எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நீண்ட நாள் கழித்து சந்திக்கிற மாதிரி இருக்குது. என்னுடைய சொந்த வேலை காரணமாக நான் கொஞ்ச நாளாக வீடியோ பண்ண முடியலை. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் இந்த மதுரை மீனாட்சியோட அருளால் நல்லபடியாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன தலைப்பில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கு என்ன மாதிரி வாகனம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதாவது வாகனங்கள் அப்படிங்கிறத சில பேர் வந்து அதை ரொம்ப விரும்புவாங்க. தன்னுடைய குழந்தை மாதிரி வாகனங்களை வச்சுக்குவாங்க. ஆனால் சில பேருக்கு வாகனங்களை வந்து இயக்கவே தெரியாது. அவங்கெல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை தான் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிந்த ஒருத்தர்லாம் ரொம்ப 60 வயது வரை கூட அவர் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை தான் பயன்படுத்திகிட்டு இருந்தார். வாகனம் வாங்க நல்ல வசதி அவருக்கு இருந்தும் கூட அந்த வாகனங்களை இயக்க தெரியாதனால வாங்க முடியலை. இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஜாதகத்தின் மூலமாக எப்படி பார்க்குறது, யாருக்கு என்ன வாகனம், என்ன மாதிரி அவங்களுக்கு வாகனம் வந்து அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஜோதிடப்படி வாகனத்துக்கு காரகமான கிரகம் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். இப்போ வந்து ஜாதகத்தில் சுக்கிரனோட எந்த கிரகம் இணைந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்போ சுக்கிரன் சூரியன் இணைவு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு வண்டி கூட கிடைக்கும். அதாவது வந்து அரசு வேலைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் அரசே வாகனம் கொடுக்கும் பாருங்க. அந்த மாதிரி சுக்கிரன் சூரியன் இணைவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு வாகனங்களை பயன்படுத்துவாங்க. இல்லை அவங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்துவாங்க அப்படின்னும் எடுத்துக்கலாம். அவங்க நல்லா பிராண்டடாக vehicle வாங்குவாங்க. இந்த சுக்கிரன் சூரியன் இணைவு உள்ளவங்க நல்லா தேஜஸாக நல்ல ஒரு வண்டி வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குவாங்க. இப்போ சுக்கிரனும் சந்திரனும் ஜாதகத்தில் இணைந்து இருந்தது அப்படின்னா அவங்க நல்லா பளபளப்பாக நல்லா பாலிஷாக, எப்படி சந்திரன் அழகான கிரகமோ அது மாதிரி அழகான வெஹிக்கிளை விரும்புவாங்க. பட் ஆனால் அவங்க ரொம்ப பராமரிக்கலாம் மாட்டாங்க, அடிக்கடி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா சந்திரனே ஒரு நிலையற்ற கிரகம், அதுபோல் அவங்க வாகனங்களையும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சுக்கிரனோட செவ்வாய் ஜாதகத்தில் இணைந்து இருந்தது அப்படின்னா அவங்க வந்து நல்லா ஸ்போர்ட்ஸ் vehicle அந்த மாதிரி வந்து விரும்புவாங்க. அவங்க வந்து வாகனம் அழகாக இருக்கிறத காட்டிலும் நல்ல வலுவாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. எந்த வாகனம் வந்து நல்லா உறுதியாக இருக்கோ அதைத்தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க சுக்கிரன் செவ்வாய் இணைவு உள்ளவங்க. அடுத்தது சுக்கிரன் புதன் இணைவு உள்ளவங்க எந்த மாதிரி வெஹிக்கிளை லைக் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாகனம் அழகாக வாங்கி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்து சுக்கிரன் குரு சேர்க்கை உள்ளவங்க எப்படி வாகனம் வாங்குவாங்கன்னா அவங்க சொந்த சம்பாத்தியத்தில், சுய சம்பாத்தியத்தில் அவங்களே வாகனம் வாங்குவாங்க. அதை ஒரு பெருமையாக கருதுவாங்க. அதை ஒரு எப்படி நம்ம இந்த வாகனம் ரொம்ப ராசியானதுன்னெலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சுக்கிரன் குரு சேர்க்கை உள்ளவங்க அந்த வாகனங்களை வந்து ராசியானது அப்படின்லாம் சொல்லிக்குவாங்க. அப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது ஒரு பாரம்பரியமாக ஒரு இதுவாக கௌரவமாக ஒரு அந்தஸ்தாக அந்த வாகனத்தை வந்து நினைப்பாங்க சுக்கிரன் குரு சேர்க்கை உள்ளவர்கள். அடுத்து சுக்கிரன் சனி சேர்க்கை உள்ளவர்கள் வந்து ரொம்ப புது வாகனம் வாங்கணுன்னே நினைக்க மாட்டாங்க.
சனி அப்படின்னாலே கொஞ்சம் பழையது அப்படின்னு அர்த்தம். அவங்க கொஞ்சம் செகண்ட் ஹேண்டு வெஹிக்கிளை தான் வாங்குவாங்க. அவங்க ரொம்ப வாகனங்களை பராமரிக்கவும் மாட்டாங்க. ரொம்ப பாருங்கள், சில பேர்லாம் துடைக்காமல் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இந்த சுக்கிரன் சனி இணைவு உள்ளவங்க இருக்கலாம். அடுத்து சுக்கிரன் ராகு சேர்க்கை உள்ளவங்க வந்து ஒரு அந்தஸ்தான பெரிய வாகனம், அதாவது எல்லாரும் பார்த்து பிரமிக்கிற மாதிரி, என் காரா அதை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பெரிய வெஹிக்கிளாக அவங்க அதை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக நினைப்பாங்க. அந்த சுக்கிரன் ராகு ரொம்ப ஒரு vehicle வந்து மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கணும், பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி வாகனங்களை வச்சுட்ருப்பாங்க. வாகனங்கள் இல்லாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை உள்ளவங்க. அடுத்து இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவங்க எப்படி வாகனங்களை விரும்புவாங்கன்னா, அவங்களுக்கு வாகனமே சரிவர இயக்க தெரியாது. அவங்களுக்கு வாகனங்கள் அப்படின்னாலே வெறுப்பாக இருக்கும். அதனால அவங்க ஒரு விரக்தியாக இருப்பாங்க. வெஹிக்கிளே எனக்கு வேண்டாம்ப்பா, வண்டியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை தான் பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து சுக்கிரனோட இணைந்த கிரகங்களை வச்சு நமக்கு வந்து யாருக்கு எந்த மாதிரியான வாகனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பை எடுத்து பாருங்கள். உங்களோட பர்த் சார்ட்டில் சுக்கிரனோட எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி vehicle தான் உங்களுக்கு அமையும். அதை தான் நீங்கள் விரும்புவீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.